அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதில் குறிப்பாக எந்த இடத்துலலாம் நம்ம தீபம் ஏற்றலாம், எந்த இடத்துலலாம் வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அணையா தீபம் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கோவிலெல்லாம் இருக்கிறத பார்த்துருக்கலாம். ஆனால் வீட்டில் எப்படி அணையா தீபம் ஏற்றலாம், இதை பற்றிய முழுமையான தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே முக்கியமான பயனுள்ள தகவல்களை கொண்டு இருக்கக்கூடிய வீடியோ. மறக்காமல் வீடியோவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த தீபம் ஏற்றுவது பற்றிய கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஜோதிடத்துக்கான சந்தேகங்கள் இருக்குது. இதனால தான் எனக்கு இப்படியெல்லாம் கஷ்டம் வருது அப்படின்லாம் நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும், நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசும்போது கண்டிப்பாக உங்களுக்கான சரியான பலன்கள் கிடைக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையான பலன்களை பெற முடியும். நாம் இப்போது தீபம் ஏற்றுவதை பற்றி பார்த்துட்ருக்கோம். தீபம் ஏற்றுவது என்பது இறை ஆற்றலை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு செயல்னு சொல்லலாம். தீபம் ஏற்றும் பொழுது தீபத்தில் எரியக்கூடிய ஜோதியானது நமக்கு நல்ல ஒரு சிந்தனைகளை கொடுக்கும். நமக்கு என்ன நடந்தாலும் இறைவன் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படிப்பட்ட இந்த தீபத்தை நம்ம வீட்டில் எந்த இடங்கள்ல எல்லாம் ஏற்றலாம், எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது தீபத்தின் ஒளியில இருந்து பரவக்கூடிய ஒளி கற்றைகள் வீடு முழுவதும் பரவி வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை வெளியேற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தில் நல்லவை தீயவை என்ற ரெண்டு கோணங்கள் இருக்குது. நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்லவைகள் அதிகரிக்கும், கெட்டவைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு பலன்களை பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. முந்தைய காலங்களில் திண்ணை வைத்து வீடு கட்டுவது உண்டு. அங்கு மாடங்களில் விளக்கு ஏற்றுவது போன்ற அமைப்பை உருவாக்கி வச்சிருப்பாங்க. திண்ணைகளில் 4 விளக்கையும் மாட குழிகளில் 2 விளக்கையும் வைப்பாங்க. அதே போல் நிலைப்படியில் 2 விளக்கை வைக்கிறது உண்டு. இப்போ இருக்கக்கூடிய வீடுகளில் திண்ணைகள் அப்படிங்கிறது வைக்கிறது கிடையாது. மாட குழிகளும் அமைக்கப்படுவது கிடையாது. நம்ம வீட்டில் இருந்து இறங்கி வரும் படிக்கட்டுகளில் 2 அல்லது 4 விளக்கை வைக்கலாங்க. இதனால எந்த தவறும் கிடையாது.
நிலவாசல் படியில் கட்டாயமாக 2 விளக்குகளை வைக்கிறது ரொம்ப நல்லது. நிலவாசல் கதவுல குலதெய்வம் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் மூலமாக குறிப்பிடப்படுது. எனவே நிலவாசப்படியில் தீபம் ஏற்றினா குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும், தினமும் ஏற்ற முடியாதவங்க வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றி வருவது நல்லது என்று சொல்லப்படுது. முற்றத்தில் 4 விளக்குகளும் வாசல் நடையில் 2 விளக்குகளும் அமைக்கிறது வழக்கம். நம்ம வீட்டு பின்புறம் இடம் இருந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பின்வாசல் அமைத்து வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய துளசி செடிக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதே போல் வீட்டில் தோட்டம் போன்ற பகுதிகளில் விளக்கு ஏற்றுவது மன பயத்தை நீக்கும். இந்த தீபத்தை யமனை நினைத்து ஏற்றுவது முறை அப்படின்னு சொல்லலாம். யம தீபத்தை ஏற்றும் பொழுது ஆயுள் விருத்தி கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே தோட்டம் வைத்திருக்கிறவங்க கட்டாயமாக தோட்டத்தில் ஒரு விளக்கு ஏற்றுவது நன்மையை கொடுக்கும். அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய சமையலறையில் தீபம் ஏற்றலாங்க. அதாவது ஏழு ஏழு சந்ததியினருக்கும் வறுமை அப்படிங்கிறது எப்போதுமே ஏற்ற நமக்கு வராது அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. எப்பொழுதும் காலையில் எழுந்ததும் சமையலை துவங்கும் முன்பு ஒரு அகல் விளக்கை சமையல் அறையில் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. சர்வ மங்களங்களும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் சமையல் எரிவாயு, சமையல் எண்ணெய் போன்ற பொருட்களை வைத்திருப்பதால் அடுப்பிற்கு அருகில் தீபத்தை ஏற்றிவிடக்கூடாது. இதை நம்ம நினைவில் வைத்து பாதுகாப்பான முறையில் வைக்கலாம். பாதுகாப்பான இடத்துல ஏதாவது ஒரு மூலையில் அன்னபூரணியினுடைய படத்தை வைத்து ஏற்றினா போதுமானது. அதே போல் பூஜை அறையில் குபேர தீபம், கார்த்திகை விளக்குகள், காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு என தீபத்தை ஒற்றைப்படையில் தீபம் ஏற்றுவது நல்லது. நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பூஜை அறையில் விளக்கு ஏற்றிக்கொள்ளலாம். ஆனால் தெற்கு திசையை நோக்கியவாறு தீபம் ஒருபோதும் ஏற்றக்கூடாது. வடக்கு நோக்கிய தீபம் செல்வத்தை வளர்த்தும். அதே போல் தெற்கு நோக்கிய தீபம் நல்வழியையும், கிழக்கு நோக்கிய தீபம் சகல சம்பத்துக்களையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த தீபம் ஏற்றும் போது இவ்வளவு விஷயங்களை நம்ம தெரிந்து ஏற்றுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அணையா தீபம், அதாவது நிரந்தர தீபம் நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மள பலரும் காலை மாலை என நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்வது உண்டு. அப்படி பூஜை செய்து முடித்து பூஜை அறையை மூடும்போது தீபத்தை அணைத்து விடுறோம். மீண்டும் மறுநாள் நாம் பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம். சிலர் தொடர்ந்து எரிகின்ற அணையா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை மாலை என தீபம் ஏற்றி இறைவனை வழிபடும் போதே நமக்கு பல அருளை கடவுள் கொடுக்கிறாரு. அதுபோல் நாம் ஏன் அணையா தீபம் ஏற்றி வழிபடக்கூடாது என பலரும் நினைக்கிறது உண்டு. அதே எண்ணம் நமக்கும் தோன்றும். அணையா தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்லது தானே அப்படின்னு நமக்கும் தோன்றலாம். அதாவது சாஸ்திரப்படி அணையா விளக்கை ஏற்ற வேண்டாம் என சொல்கிறாங்க. அதாவது நம்ம காலையில் பூஜை செய்யும் போது தீபம் ஏற்றி அதை அணைத்து விட்டு மீண்டும் மாலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் நிரந்தரமான தீபம் என்பது நிரந்தர ஒளி என்பதற்கு இடமில்லாமல் போகுது. அதாவது ஒரு கோவிலில் கர்ப்பகிரகத்தின் கதவை திறப்பதற்கு ஒரு மந்திரம், கருவறையில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு மந்திரம், நிர்மாலயத்தை விளக்குவதற்கு ஒரு மந்திரம், சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு ஒரு மந்திரம் என பின்பற்றப்பட்டு வருது. அணையா தீபம் எப்போதுமே ஒளி வீசக்கூடிய தீபமாக இருந்தால் நல்லது. அதே போல் அங்கு அது கூறப்படுவதில்லை. ஏன் அப்படின்னா நாம் அணையா விளக்கு ஏற்றி வழிபாடு தொடங்கினோம் அப்படின்னா எதிர்பாராத விதத்தில் அந்த விளக்கு அணையும் பட்சத்தில் நம்மளுடைய மனதில் பெரிய நெருடலை கொடுக்கலாம். அபசகுணமோ, ஏதாச்சும் தப்பு நடந்துருச்சோ, நமக்கு தெரியாமல் ஏதாவது தப்பு நடந்திருக்குமோ, இல்லை நமக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகுதோ அப்படின்னு பலவிதமாக நாம் சிந்திப்போம். அவற்றிலிருந்து விடுபட தான் இந்த விஷயம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அணையா தீபத்தால் ஏதேனும் ஒரு பூஜை பொருள் பற்றி கொண்டு எரிந்து பாதிப்பை தந்தது அப்படின்னா அதுவும் அபசகுணம் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நாம் ஒரு ஆசையை நிறைவேற்ற துணிவதற்கு முன்பு அதற்கு உரிய நன்றாக விஷயங்களை ஆராய்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் சாஸ்திரங்கள் மூலமாக கடைபிடித்து வாழ்ந்தோம் அப்படின்னாலே நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கை நாம் சுத்தம் செய்து இந்த நாளில் பழைய திரியை எடுத்துட்டு புதிய திரியை போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறதால நம்ம விளக்கு ஏற்ற நேரத்தில் இதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேறெல்லாம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கு நாம் ஏற்றுறோம், சரி, அதில் குறிப்பாக எந்த எண்ணெயை பயன்படுத்தணும், எந்த திரியை பயன்படுத்தணும், நாம் எப்படி தீபம் ஏற்றினா நல்லது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதிலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது திரி வந்து நம்ம இந்த மாதிரி தான் போடணும், இப்படி போட்டால் நமக்கு இந்த பிரச்சனை தீரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. விளக்கை நல்லா கழுவிட்டு சுத்தமான தாம்பூலம் அல்லது பலகையில் வைக்க வேண்டும். உடைந்த கீறல் விளக்குகளை பயன்படுத்தக்கூடாது. ஏற்றிய பின்பு அசையாமல் பார்த்து கொள்ளணும். விளக்குக்கு மாலை மற்றும் மாங்கல்ய கயிறு சூட்டலாம். சுடரில் இருந்து பத்தி, சூடம் இவையெல்லாம் கொளுத்தக்கூடாது. தீப்பெட்டியை பயன்படுத்தணும். அதே போல் எண்ணெயை அடிக்கடி ஊற்றாமல் முதல்லையே நிரம்ப ஊற்றிக்கலாம். திரிகள் புதிதாகவும் கெட்டியாகவும் இருக்கணும். தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும் ஒளியில் சரஸ்வதியும் வெப்பத்தில் பார்வதியும் எழுவதாக ஐதீகம். எனவே தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலமாக முப்பெரும் தேவியருடைய திருவருளையும் நம்மளால் ஒருங்கே பெற முடியும். திருக்கார்த்திகை தினத்தன்னைக்கு கிளிய சட்டி என்று சொல்லப்படக்கூடிய களிமண்ணாலான விளக்கில் பசுனை கொண்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற சொல்லுவாங்க பெரியவங்க. அம்பிகை வாசம் செய்வதாகவும் நம்பப்படக்கூடிய இந்த பசுனையை தீபத்தில் இடும் பொழுது அது சிவமாகிய ஜோதியோடு சேர்ந்து சிவசக்தி சுரூபமாகுது. திருவிளக்கில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் இருக்காங்க. தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் தடுக்குது. இதன் அடிப்படையில் தான் பிரம்மா தண்டு பாகத்து அடிப்பகுதியில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிரம்பிய இடத்துல சிவபெருமான் வாசம் செய்கிறார் என்றும் ஒரு கருத்து சொல்லப்படுது.
சூரியோதயத்துக்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது 4:30 to 6 மணி இந்த நேரத்தில் விளக்கேற்றினால் பெரும் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தீபத்தை நாம் இது போன்று ஏற்றி வரும்போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் நன்மையான பலன்களை பெறலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தீபம் ஏற்றுவது பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.